மறைந்த நடிகர் விஜயகாந்தால் தொடங்கப்பட்ட தேமுதிக இன்று 20வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. 2005 செப்டம்பர் 14 இதே நாளில்தான் மதுரையில் லட்சக்கணக்கான மக்கள் திரள் மத்தியில் கட்சியை தொடங்கினார் விஜயகாந்த். தேர்தல் களத்தில் பல்வேறு ஏற்ற இறக்கங்களை சந்தித்த கட்சி தேமுதிக. தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சியாக உயர்ந்த அந்த கட்சியின் தற்போதைய நிலை என்ன? அந்த கட்சியின் எதிர்காலம் என்ன? ஒரு சின்ன ரீவைண்ட். திரையில் புரட்சி கலைஞராக உருவெடுத்த விஜயகாந்த் நிஜத்திலும் ஈழம், காவிரி உள்ளிட்ட தமிழக மக்கள் நலன் சார்ந்த உணவு சார்ந்த போராட்டங்களில் எப்போதும் முன்னணியில் நின்றார். 2000ஆம் ஆண்டில் தன் மன்றத்திற்கு என தனி கொடி, 2001ஆம் ஆண்டில் உள்ளாட்சி தேர்தலில் போட்டி, 2002இலிருந்து தனது படத்தில் அதிரடி வசனங்கள் என அரசியல் பாதையை நோக்கி வேகமாக நகர ஆரம்பித்தார். உள்ளாட்சி தேர்தலில் தன் ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்தவர்கள் பலர் வெற்றி பெற்றது அவருக்கு உற்சாகத்தை கொடுத்தது. திருவண்ணாமலையில் கட்சி அறிவிப்பு, ஈரோட்டில் கட்சி தொடங்கும் தேதி, மாநாடு அறிவிப்பு என அதிரடி காட்டத் தொடங்கி 2005 செப்டம்பர் 14 மதுரையில் தன் கட்சியை தொடங்கினார் விஜயகாந்த். 2006 சட்டமன்ற தேர்தல்தான் தேமுதிக சந்தித்த முதல் தேர்தல். எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லாமல் 232 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டது. தேமுதிக கட்சியின் தலைவர் விஜயகாந்த், அவைத்தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தவிர்த்து போட்டியிட்ட மற்ற யாரும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அறிமுகமில்லாதவர்கள். ஆனால் 8.45% வாக்குகள் பெற்று அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது தேமுதிக. திமுகவின் மெகா வெற்றியை சிதைத்ததும் அதிமுகவின் தோல்விக்கு காரணமாகவும் தேமுதிக பெற்ற வாக்குகள் பார்க்கப்பட்டன. கிட்டத்தட்ட 100 தொகுதிகளுக்கும் மேலாக வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் சக்தியாக தேமுதிகவின் வாக்குகளே இருந்தன. வன்னிய மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் விருதாச்சலம் தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட பாமகவின் சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினர் கோவிந்தசாமியை தோற்கடித்து முதன்முறையாக சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார் விஜயகாந்த். தேமுதிக பெற்ற வாக்கு சதவிகிதத்தை புரிந்து கொண்ட இரண்டு திராவிட கட்சிகளும் தொடர்ந்து வந்த 2009 நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணிக்கு வளைவிரிக்க பிடிகொடுக்காத தேமுதிக மீண்டும் தனித்தே களம் கண்டது. விஜயகாந்தின் மைத்துனர் சுதீஷ், மாஃபா பாண்டியராஜன் மட்டுமே ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் அறிமுகமானவர்களாக இருக்க 10.45% வாக்குகளை பெற்று ஒட்டுமொத்த தமிழகத்தையும் திரும்பி பார்க்க வைத்தது. பெரும்பாலான தொகுதிகளில் 50,000த்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றனர் தேமுதிக வேட்பாளர்கள். 2011 தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து 41 தொகுதிகளில் போட்டியிட்ட அந்த கட்சிக்கு 29 சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்தும் கிடைத்தது. அதன் பிறகு 2014 நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அந்த கட்சி 14 இடங்களில் போட்டியிட்டு ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. வாக்கு வங்கியும் 5% குறைந்தது. தொடர்ந்து 2016 தேர்தலில் மக்கள் நல கூட்டணியின் முதல்வர் வேட்பாளரானார் விஜயகாந்த். ஆனால் போட்டியிட்ட 104 தொகுதிகளில் 103 தொகுதிகளில் அந்த கட்சிக்கு டெபாசிட் கூட கிடைக்கவில்லை. முதல் தேர்தலிலேயே வென்று சட்டமன்ற உறுப்பினரான விஜயகாந்த் உளுந்தூர்பேட்டையில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். அந்த கட்சியின் வாக்கு வங்கியும் 2.3% ஆனது. தொடர்ந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிமுக கூட்டணியில் 4 தொகுதிகளில் போட்டியிட்ட அந்த கட்சி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. வாக்கு வங்கியும் 2.2% குறைந்தது.
2021 தேர்தலில் அமமுக கூட்டணியில் 60 தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிகவின் வாக்கு சதவிகிதம் 1% கீழாக குறைந்தது. 2023 டிசம்பர் 28ஆம் தேதி கட்சியின் பொதுச் செயலாளரான விஜயகாந்த் மரணமடைந்தார். தொடர்ந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் 5 தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. அதேவேளை விருதுநகரில் போட்டியிட்ட விஜயபிரபாகரன் 4379 என சொற்ப வாக்குகளில் தோல்வியடைந்தார். விஜயகாந்த் மரணத்தால் உண்டான அனுதாப வாக்குகளும் விஜயகாந்தின் சொந்த ஊர் அந்த தொகுதிக்குள் வருவதும் அதற்கு காரணமாக சொல்லப்பட்டது. விஜயகாந்தின் மரணத்திற்கு பிறகு கோயம்பேட்டில் இருக்கின்ற தேமுதிக தலைமை அலுவலகம் கேப்டன் ஆலயம் என மாற்றம் செய்யப்பட்டது. விஜயகாந்த் மறைந்து பல மாதங்கள் ஆனபோதும் அவரின் நினைவிடத்திற்கு வரும் மக்களின் எண்ணிக்கை குறையவில்லை. கேப்டன் மறைந்து எங்கள் கட்சிக்கு உயிரூட்டி இருக்கிறார் என நம்பிக்கை தெரிவிக்கிறார்கள் அந்த கட்சியின் நிர்வாகிகள். திமுக அதிமுகவுக்கு மாற்றாக தமிழ்நாட்டில் உருவெடுத்த தேமுதிக தற்போது மற்றுமொரு கட்சியாக மாறிப்போயிருக்கிறது. உணர்வுபூர்வமாக விஜயகாந்த் மீது மக்களுக்கு இருக்கும் அபிமானம் தேமுதிகவுக்கு தேர்தலில் கை கொடுக்குமா என்பது மில்லியன் டாலர் கேள்விதான் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள்.